ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளர் அருமை சகோதரர் நவாஸ் கனி அவர்களை, ஒருங்கிணைந்த தூத்துக்குடி ராமநாதபுரம் மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகளை, உள்ளாட்சி அமைப்பின் பிரதிநிதிகளை, இந்தியா கூட்டணி கட்சிகளின் நிர்வாகிகளை, தொண்டர்களை, தோழர்களை, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களை, என் உயிரோடு கலந்திருக்கக்கூடிய தலைவர் கலைஞர் அவர்களின் உயிரினும் உயிரான உடன்பிறப்புகளை, அனைவருக்கும் என் மாலை வணக்கம். ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய வேட்பாளராக நவாஸ் கனி போட்டியிடுகிறார். எப்போதும் திமுக கூட்டணியில் முஸ்லீம் லீக்குக்கு தான் முதல்ல தொகுதி பங்கீடு செய்யப்படும். பேராசிரியர் காதர் மைதீன் அவர்கள் எப்போதும் நமக்கு உறுதுணையாக இருப்பவர். ஏன்னா திமுக எப்போதும் சிறுபான்மை இயக்கத்துக்கு துணையாக இருக்கக்கூடிய இயக்கம். அனைத்து தரப்பினரின் ஆதரவை பெற்று ஏணி சின்னத்திலே போட்டியிடக்கூடிய நவாஸ் கனி அவர்களை கடந்த தேர்தலை விட அதிக வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற வையுங்கள். வெற்றி பெற வைப்பீங்கல்ல அதிகமான வாக்கு வித்தியாசத்தில். அதேபோல் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியிலே இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய வேட்பாளராக நிற்கக்கூடிய சகோதரர் நவாஸ் கனி அவர்களுக்கு ஏணி சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். உங்கள் வாக்கு ஜனநாயகத்தை காக்கட்டும், இந்தியாவின் அரசியல் சட்டத்தை காக்கட்டும். அரசியல் சட்டம் தந்துள்ள சமத்துவம், சகோதரத்துவம், மதச்சார்பின்மை, சமூக நீதி எனவும் அனைத்தையும் காக்கட்டும். மொத்தத்தில் உங்கள் வாக்கு தமிழ்நாட்டை காக்கட்டும், உங்கள் வாக்கு இந்தியாவை காக்கட்டும். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க உங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன். 40 நமதே, நாடும் நமதே. 40 நமதே, நாடும் நமதே. சொல்லுங்க, 40 நமதே, 40 நமதே, 40 நமதே. சத்தமா சொல்லுங்க, 40 நமதே. நன்றி, வணக்கம்.
திமுக ஆதரவு பெற்ற சின்னம் ஏணி, திராவிட மாடலுக்கு துணை நிற்கும் சின்னம் ஏணி.